Hi friends, welcome to Kavin and Sarvin diary. வாங்க இன்றைக்கி சுவையான கிறிஸ்பியான காலிஃப்ளவர் 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு பெரிய காலிஃப்ளவர் பூ எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அதுக்குள்ளே ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுருக்கேன். நம்ம கட் பண்ணி அந்த சுடு தண்ணியில் போட்டு ஃபஸ்ட்டு அதை க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்துட்டு நம்ம 65 போகிற அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா 65 போடுற அளவுக்கு நான் ஓரளவு கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தண்ணியை நல்லா கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நான் அதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பித்தோடனே நான் கட் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவர் எல்லாம் சுடு தண்ணியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 3 மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருந்திங்கன்னா அதில் இருக்க புழு ஏதாவது டஸ்ட்டு அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா க்ளீன் ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் எடுத்து 2-3 தண்ணி வச்சு அலசிட்டு எடுத்திருக்கேன். நான் அதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன், அதாவது பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்துட்டு சோள மாவு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே மாதிரி அதே ஸ்பூனில் 1/2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அடுத்து சில்லி பவுடர் வந்துட்டு ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கிறேன். இதுக்கு கலர் கொடுக்கறதுக்காக நான் கொஞ்சம் வந்து கலர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை வந்து இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் மசாலாலாம் உள்ளே நல்லா மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. உங்களுக்கு ஏதாவது கம்மியாக இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் ஒரு 1/2 அன் ஹவர் வந்து இதை ஊற வச்சு அதுக்கப்புறமா எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா ஆஃப் அன் ஹவர் கழித்து ஆயில் வந்து சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஒரு பீஸாக நான் எடுத்து ஆயிலில் சேர்த்துக்கிறேன். ஆயில் வந்துட்டு நல்லா சூடாக இருக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயோ அல்லது ஸ்லோலேயோ வச்சிங்கன்னா வந்து நல்லா வேகாது. காலிஃப்ளவர் 65 வந்து எண்ணெய் வந்து நல்லா உறிஞ்சி எடுத்துக்கும். அதனால் நல்லா ஹையிலே வச்சுட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இது பொரியறதுக்கு வந்துட்டு ஒரு 3 மினிட்ஸ் இல்லை 4 மினிட்ஸ் ஆகும். கொஞ்சமாக வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். போட்ட உடனே திருப்பினோன்னா வந்து மசாலாலாம் உதிர்ந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டுட்டு மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறமா நான் எடுத்துக்கிறேன். ஒரு பேப்பர் மேலே நம்ம எடுத்து மாற்றிக்கலாம். அப்போ தான் ஆயில் ஏதாவது இருந்ததுனாலும் பேப்பரில் வந்து இழுத்துக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட் பேட்சை சேர்த்து வந்து பொரித்து எடுத்துக்கலாம் நம்ம. காலிஃப்ளவர் 65 வந்து யாருமே சாப்பிடாதவங்க இருக்கவே மாட்டாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு முறை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சாப்பிட வேண்டியதுதான். ரொம்ப சுவையான cauliflower 65 ready. Thank you for வாட்சிங்.